தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ராசி பலன்கள் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்குமா அல்லது வெவ்வேறு நிலை பலன்களை கொடுக்குமா அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி பலன்கள் அப்படின்றது 90% வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு நிலையில் பலன்களே அளிக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு ருது ஜாதகத்துக்கு ஒரு டைப்பாகவும், ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெண் ஜாதகத்தில் அமரும் போது அங்கு பலன்கள் மாறுபடும். இங்கு ஆணுக்கு சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது வேறுபடும், பெண்ணுக்கு சொல்லக்கூடிய அதே வீட்டில் இருக்கும் அதே கிரகத்தை வச்சு சொல்லக்கூடிய பலன்களும் வேறுபடும். அப்பொழுது நம்ம இந்த பலாபலன்களை வந்து மாற்றி சொல்லணுங்க. ஆணுக்கு ஒரு டைப்பாகவும் பெண்ணுக்கு ஒரு டைப்பாகவும் சொல்லணுங்க. அப்போ இந்த பரிவர்த்தனைகள்ன்றது இங்கே மாறுறாங்க. அப்போ ஜாதக கிரக நிலைகள் இங்கே மாறுதுங்க. ராசி பலன்கள் அப்படின்ற போது 90% மாறாதுங்க. ராசி பலன் தான் சொல்கிறோம் ஒழிய ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை மேச ராசிக்கு சாரம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இது மிதுன ரிஷப ராசிக்கு சாரம். இதுபோல் ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. அந்த 3 நட்சத்திரங்களுக்கும் உங்களுக்கு பலன் சொல்கிறதில்ல. பொத்தாம் பொதுவாக இந்த ரிஷபராசி, மேசராசி இந்த மாதிரி ராசிகளுக்கு தான் பலன் சொல்லப்படுது. அப்போ அந்த பலன்களாகப்பட்டது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியாக விளங்குங்க. ஸோ மற்றது இந்த இதில் அல்லது அந்த பலன்கள் விளங்கும், அல்லது அந்த நாளுக்குண்டான கிழமைகள், அந்த நாளுக்குண்டான வண்ணங்களை நினைத்து செல்லும் போதும் அந்த காரியங்கள் நமக்கு வெற்றி கொடுக்கும். பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னாவே, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலுமே பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு அருகம்பில் நுனியை உடச்சி ஜோபில் போட்டுட்டு போங்க. போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒரு ராஜக்கனியை எப்பொழுதும் நீங்கள் ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கலாங்க. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, ரொம்ப லாங்காக போகிறீங்க, இல்லை வேறு எங்கேயோ போகிறீங்க, அப்புறம் வேலை நிமித்தமாக நீங்கள் போய் போட்டு அப்புறம் மறுக்கா நாள் லேட்டாக தான் வருவீங்க அப்படின்னா ஒரு ராஜக்கனியை ஜோபில் வச்சுக்கலாங்க. நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சு போட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த ராஜக்கனியை எடுத்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்று உங்கள் வீட்டு வாட்ச்படிக்கு வெளியே நிற்கணுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நின்று போட்டு இடது கை பக்கம் 3 சுற்று அடிக்கணுங்க. அப்புறம் வலது கை பக்கம் 3 சுற்று சுற்றி போட்டு அந்த பழத்தை வந்து டிச்சில் போட்டுட்டு வந்துட்டே வந்துருங்க. ஸோ அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய டிஷ்டியாகப்பட்டது விலகி போகுங்க. ஸோ இந்த மாதிரி செய்ய பாதிப்புகள் விலகாதுங்க. புரியுதா? அப்போ இந்த மாதிரிலாம் செய்யும் போது உங்களுடைய குறைகள் இங்கே மிகைப்படுத்த நிலைகளும் கொடுக்காதுங்க. ஸோ அதனால் உங்கள் கண்டிஷ்டி ஓம்பலாகப்பட்டது விலகும். அதே போல் வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஒரு ஸ்பூன் எடுக்கணுங்க. அதை எடுத்து போட்டு உங்கள் வாசப்படிக்கு வெளியே நீட்டாக போட்டுட்டு போங்க. இல்லை செடி கொடிகள் அந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல அந்த இது கொட்டிட்டு போங்க. ஸோ நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இங்கே போடலாங்க. டைமண்ட் கல்கண்டு அந்த மாதிரி வைக்கலாங்க. மனிதர்களுக்கு செய்தால் மட்டுமே அன்னதானம் இல்லை, இந்த மாதிரி ஈ எறும்புகளுக்கு செய்தாலும் அன்னதானம் தான்.
புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி செய்யும்போது அந்த எறும்புகளுக்கு நம்ம உணவளிக்கும் போது நம்முடைய பாவங்களாகப்பட்டது அங்கே விலகுதுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களும் செய்யுங்க, நல்லாயிருக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.